அபி கொஞ்ச நேரம் சாப்பிடுனா.
ஏ மாமா, நானும் உனக்கு மாமா பொண்ணு தானே, இந்த பொண்ணுக்கு மட்டும் ஊட்டுற?
ஏய் இப்ப என்ன பண்ணுன்ற?
அவளுக்கு ஊட்டுனால எனக்கும் ஊட்டு.
எதை இவளுக்கு கொடுத்தாலும் இவளுக்கு வேணும் அடம் முடிச்சு வந்துருவா. இந்தா இப்ப சந்தோஷமா?
அவளுக்கு எது குத்தாலும் எனக்கும் கொடுக்கணும், அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன்.
One hour later.
அபி இந்தா.
ஐ ஏய், அவளுக்கு எது குத்தாலும் எனக்கும் கொடுக்கணும்னு சொன்னல.
அத போய் நான் மறப்பனா? அவளுக்கு எது குத்தாலும் உனக்கும் கொடுப்பேன். இந்தா.
ஐ
அபி வீட்டுல போய் மாமாவோட செல்ல எடுத்துனா போ. ஏ பைத்தியம், அவளுக்கு எது கொடுத்தாலும் அதை விட ரெண்டு மடங்கா நான் அவனுக்கு கொடுப்பேன்டி.
மாமா தெரியாம செல்ல கீழே போட்ட மாமா.
எது செல்ல கீழே போட்டியா?
ஐயோ
உன்னை போய் செல்ல சொன்ன பாரு, உன்னை போய் செல்ல சொன்ன பாரு.
மாமா, எனக்கு எது குத்தாலும் அவளுக்கு கொடுக்கறேன்னு சொன்னல.
ஆமால, உனக்கு குத்ததை விட டபுள் மடங்கா அவளுக்கு கொடுக்குறேன். மோத்தி ஏய் ஏய் நில்றி.
தப்பிச்சிரு மோதி. ஐயோ.